ஒரு நாள் சொன்னேன்,
ஆ
இந்த லாக்டவுன் வந்து சதீஷ் மாதிரியோ இல்லை என்ன மாதிரியோ ஒன்ன மாதிரியோ இல்லை, வந்து நம்ம எல்லாரையும் சேர்ந்த ஒரு கலவடா அவன்.
ஆ ஆ
அவன் நம்மளுக்கு மிஞ்சின ஆள். அவன் எத்தனை வருஷமாக இருக்கான் தெரியுமா ஆன்லைன்ல?
ஆ
நீ எல்லாம் இப்பதான் வந்திருக்க, நானே இப்பதான் வந்திருக்கேன். ஜோக்கர் சொன்னாருன்ட்ட நானே இப்பதான் வந்திருக்கேன், நீங்க இப்பதான் வந்திருக்க, சதீஷ் நீங்க எல்லாம் இப்பதான் சண்டை போடுறீங்க.
ம்
இந்த பையன் நீங்க எல்லாம் வர்றதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கான்டா அவன்.
ம்
அவன் அவ்வளோ பைத்தியம் பிடிச்சிருக்கானா.
பைத்தியம் பிடிக்கணும், பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி பைத்தியம் பண்ணி நீ வந்து ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பேசணும்னா அது உட்காந்து குறி வச்சிடறான் குறி வச்சிடறான் அதுக்குள்ள வந்து உதவி.
ம்
குரூப்ல இருந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்கு பர்சனலாக இருக்கு, சரியா?
ஆ ஆ
சின்ன பொண்ணு, டுவெல்த் படிச்ச பொண்ணு, அப்புறம் ஒரு காலேஜ் படிச்ச பொண்ணு.
ஆ
இந்த ஐடி தான் நானுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுங்க நம்பிடுச்சுங்க.
ஆ
அப்ப அந்த பொண்ணுங்களுக்கு ஒரு அடைக்கலம் தேவையில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஏற்கனவே அதுங்க நொந்து போயிருக்கு. இப்போ பிஎஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க இதெல்லாம் பார்த்துட்டு.
ஆ
ஆனா அந்த பொண்ணுங்களுக்கு ஸ்டார்டிங் எப்படி இருக்கு, தூக்கி வாரி போடுங்க ஐயோ இப்படின்ட்டு.
ஆ ம் ம்
அதான் சொன்னேன், நான் வீடியோ போடுறேன் எல்லாமே, ஆஹ் இதெல்லாம் நானு இதெல்லாம் நான்ட்டு நீங்க பேசுறது தான் நான் வீடியோ போடுறேன் இல்லைன்ட்டு நான் ப்ரூஃப் காட்டுறேன்.
ஆ
நான் அந்த அந்த வீடியோ பார்த்தா உனக்கே தெரியும், கரெக்டா கேள்வி கேட்டுறேன், கரெக்டா பாயிண்ட் சொல்றான்ட்டு.
ஆ
நான் நினைச்சிருந்தா இவன் ஜோக்கர் போய் சொல்லுவான், பாரு பாரு அவன் வந்து உங்க பர்சனல்ஸ் எல்லாத்தையும் போட்டுருவான்,
ஆ ம்
போச்சு போ போச்சு போ அப்படிமா.
ஆ
அதான் சொன்னேன், இப்போ நான் தான் இந்த ஐடி நான் தான் இது பண்றேன்னா இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆ ஆ
ஆமா, அவன் எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவன் அசிஸ்டன்ட் டைரக்டரும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இங்க சென்னையில இங்க வாடகை வீட்டுல தான் இருக்கான், சொந்த வீடெல்லாம் கிடையாது.
வாடகை வீடு தான். எங்க அம்மா எங்க அம்மா வந்து இந்த கமெண்ட்லாம் படித்தேன் நான்.
ம்
ஏதோ வந்து காலேஜில் வந்து ஏதோ கூட்டுற பொம்பளையாட்டுக்குது.
ஆ இவங்க அம்மாவா?
ஆ கூட்டுற பொம்பளையாட்டுக்குது. பக்கத்து வீட்டுக்காரனை வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் வாடகை பொழப்பெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறான். இவன் வந்து என்ன பண்ணிருக்கிறான், கேன புண்டை இவன் வந்து இந்த ஆன்லைன்ல வந்து இந்த பிள்ளைகளை அப்படி நோட்டம் விட்றான்.
ம்
ஜோடியா யார் இருக்கிறாங்களோ பார்த்து எய்ம் பண்றான். அந்த பிள்ளைகள் இவன் பொம்பளை பொறிக்கிட்டான்.
ம்
உன்னால உணர முடியுதா இல்லையா இவன் பொம்பளை பொறிக்கின்னு?
ம் பொம்பளை பொறுக்கின்னு, ஆமா பொம்பளை பொறுக்கி மாதிரி தான் இருக்கான். பொ பிள்ளைகள்கிட்ட வந்து கொஞ்சம் பழமா பேசிட்டு.
பொம்பளை பொறுக்கி மாதிரி இல்லை, அவன் பொறுக்கியே தான். அவன் பாரு, அவன் போட்டுக்கிற கமெண்ட்லாம் படிச்சு பாரு, பொம்பளை பொறுக்கி மாதிரி தான் இருக்கிறான்.
ம்
அதுல என்னன்னா பிள்ளைகளை ஏமாந்த பிள்ளைகள்கிட்ட அசாம வந்து உதவி பண்றேன் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு யாராவது ஒருத்தரை பேச வச்சு போலீஸு அது இதுன்னு சொல்லி ஏமாத்தி ஹெல்ப் பண்றேன்னா அதுங்கிட்ட அதுங்களோட பேக்ரவுண்டு குடும்ப டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறது.
ம்
அப்புறம் அதுங்கிட்ட வந்து செக்ஸியா பேசி அது அந்த ரெக்கார்ட்லாம் எடுத்து அதுங்களோட பலவீனத்தெல்லாம் வாங்கிக்கிறது.
ம் ம்
மூணாவது வந்து பணத்தை கேட்டு வாங்கி அப்படியே பொழப்பு ஓட்டிட்டு போனா அடிக்கிறது. இத்தனை விஷயம் தான் வந்து தொடர்ந்து நாலஞ்சு வருஷமா பண்றான் இவன்.
ம்
இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, இவன் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி ஆன்லைன்ல வந்து பணம் முடுங்கிற டிக்கெட்டுங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
உதவியும் பண்ண மாட்டான், ஒரு மயிரும் பண்ண மாட்டான்.
ம்
அவன் பேச வைக்கிற ஆளுங்க எல்லாமே ஃபேக்கு,
ஆமா ஆமா, எல்லாம் கேக்குதான். ம்
எல்லாமே ஃபேக்கு. இதுல பாரு, இந்த பிள்ளைகிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவனோட போட்டோ இருக்குது, ஆனா வந்து போட மாட்டேங்குது பப்ளிக்ல.
ம்
இதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட்டா பதிலுக்கு வந்து ஒண்ணு போடுது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது போடுது.
ம்
அதுதான் வந்து நம்ம ஏதோ அவன் போட்டோ போட்டா கூட ஏதோ ஒன்று பண்ணலாம். இப்படி மாத்தி மாத்தி அது என்ன அந்த இது இவன் இவன் இங்க பார்த்தா பொம்பளைங்க பொறிக்க மாதிரி இருக்குது, அதான் அங்க பார்த்தா அதுக்கு மேல வந்து
ம். ஆனா நமக்கு ஜோக்கர் ஒரு நாள் சொன்னா, ஆஹ் இந்த லாக்டவுன் வந்து சதீஷ் மாதிரியோ இல்லை என்ன மாதிரியோ ஒன்ன மாதிரியோ இல்லை, வந்து நம்ம எல்லாரையும் சேர்ந்த ஒரு கலவடா அவன்.
ஆ ஆ ஆ
அவன் நம்மளுக்கு மிஞ்சின ஆளு. அவன் எத்தனை வருஷமாக இருக்கான் தெரியுமா ஆன்லைன்ல.
ஆ
நீ எல்லாம் இப்பதான் வந்திருக்க, நானே இப்பதான் வந்திருக்கேன். ஜோக்கர் சொன்னாருன்ட்ட நானே இப்பதான் வந்திருக்கேன், நீங்க இப்பதான் வந்திருக்க, சதீஷ் நீங்க எல்லாம் இப்பதான் சண்டை போடுறீங்க.
ம்
இந்த பையன் நீங்க எல்லாம் வர்றதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கான்டா அவன்.
ம்
அவன் அவ்வளோ பைத்தியம் பிடிச்சிருக்கான் அவன்.
பைத்தியம் பிடிக்கணும், பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி பைத்தியம் பண்ணி நீ வந்து ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பேசணும்னா அது உட்காந்து குறி வச்சிடறான் குறி வச்சிடறான். அதுக்குள்ள வந்து உதவி பண்றேன் மயிரை பண்றேன்னு உள்ள வந்து
ம் என்கிட்ட பேசி என்கிட்ட பேசி பிள்ளைகள்ட்ட எல்லாம் என்னத்த பண்ண முடியும்?
பேசிக்கிட்டு அசாம உன் கூட பேசுற பிள்ளைய நேக்கா பேசி இங்க பாரு அங்க என்ன பேசிக்கிறான் பாரு, வாடி போடி அப்படின்னு
ம்
அப்படிலாம் பேசியிருக்கிறான் பாரு. இப்ப
ஒருவேளை எல்லாம் ஃபேக் ஐடியா இருக்குன்னு தோணுது எனக்கு.
ஆ
ஃபேக் ஐடியா இருக்குமோன்னு தோணுது.
அதுல ஃபேக் ஐடி வந்து அவனே அந்த வேலையை பண்ணுவான். அவனை இப்ப நம்ம இப்ப ஒரு பிம்பத்தை உருவாக்குவான். அப்ப டியோ யோகேஷ் ஆடியோ போட்டுன்னு கேட்டியா?
ம் ம்
அந்த பையனை பேச வச்சு அப்படி ஒரு கண்டென்ட் எடுப்பான். கடலூர் அமர் வந்து இப்படிதான் அவன் சொல்லி கொடுத்து பேச வைப்பான். அந்த மாதிரி வந்து நீ எங்க அப்பா வந்து லாரி டிரைவரு அப்படி சொல்லி இப்படி சொல்லுன்னு பேச வச்சு ஒருத்தரை பழி வாங்கணும்னா அப்படி பண்ணுவான்.
ம்
உனக்குமே அப்படி பண்ணியிருக்கிறான்.
எனக்கு என்ன பண்ண எனக்கு என்ன பண்ணீங்க?
உனக்கு என்னன்னா வந்து நம்ம ஒரு ஆளை வச்சு பேச வச்சு அந்த ரெக்கார்டு இப்ப தொலைவி எடுக்க நேரம் இல்லாம நம்ம அந்த இதுல வெறுத்தாச்சு. வெறுத்தாச்சுன்னா கூட இருக்கிறது வந்து நான் அப்பயே சொன்னேன், அவன் சரி இல்லை போவாதான் பொறுமையா இருங்க அப்படின்னு சண்டைக்கு முன்னாடியே வந்து நான் சொன்னேன்.
ம்
இதுங்க வந்து கேட்காம வந்து இன்னைக்கு அவன் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவன் நல்லா நான் நான் வேற காட்டுத்தனமா மெசேஜ் போடுறதுல ஸ்கிரீன்ஷாட் உஷாரா எடுத்து வச்சுக்கிட்டான் பாத்தியா, என்னை தூண்டு விட்டு பேச வச்சு இதுதான் இப்போ இதுதான் வந்து அவன் பண்றாங்கிறது நல்லா தெரியுது. அப்புறம் போய் இது மாட்டிக்கிட்டு சாவுது, சாவட்டும். யாரு ஜெயிப்பாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ரெண்டு பேரும் நூல் பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. குடுமி போட்டோ வரும், இப்போதைக்கு வெளியே வராது.
கேக்குதா?
ஆ கேக்குது.
ஹலோ, நான் ஆர்ஆர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் ஒரு இடத்துல வேலைக்கு போறேன், எனக்கு கூட வாரியா?
ஆ
ஆர்ஆர் இருக்காங்களா அனிக்கு?
ஒரு நிமிஷம் சவுண்ட் வச்சுக்கிறேன், லைட்டா கேக்குது.
ஆறாறு.
ஆர் ஆர் அனீஸ் இருக்கான்ல, அவன் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு இடத்துல ஒரு வேலை ஒன்று இருக்கு வாரியா, அந்த இது என்னன்னா இந்த வண்டி தள்ளணும்.
ஆமா
என்ன வண்டின்னா இந்த குட்டியானை இருக்கு தெரியுமா, அது தள்ளணும்.
ஆமா.
அந்த அதுக்கு கூப்பிட்டான் என்ன என்ன கூப்பிட்டான், அதை வச்சு ஒரு கண்டென்ட்டை உருவாக்குனான் பாரு.
ஆ
எனக்கு அம்மா ஆறாறு வீட்டுல
ஆ அதுதான் இவனை ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கட் பண்ணி போடுறான்.
ஆய்
நீ ஒண்ணு சொல்லுவ, ஆனா அங்க ஒண்ணு கட் பண்ணி சின்னதா போ முழு ஆடியோ போடத்தானே என்ன பேசுறாங்க ஏதுன்னு ஒண்ணு புரியும்.
ம்
உனக்கே வந்து கட் பண்ணி போடுவோன்னு அந்த ஆடியோவை நான் ஏற்கனவே போட்டேன். அந்த நம்ம அவன் வந்து ஒருத்தர் இப்ப வெங்கட் மாமாவுக்கு ஃபோன் பண்றான்.
ம்
அவரை நல்லா வெறி ஏத்தி அவர் வாயிலிருந்து ஏதாவது ஒண்ணு திட்ட வச்சு ரெக்கார்டை எடுத்துக்கிறது.
ம்
சின்னதா கட் பண்ணி போட்டு வெங்கட் மாமா வந்து சதீஷ் வந்து இப்படி திட்டிட்டாரு, குடும்பம் வந்து நார் அடிச்சிருச்சு அப்படின்னு போட்டு அவமானப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்றான்.
ஆ
ஆனா வந்து அவன் ஃப்ராடுங்கிறது நல்லா தெரியுது. ஃப்ராடு பணம் புடுங்குற ஆள் தான் அவன்.
ம் ஆமா ஆமா.
இப்ப பாரு இந்த.